இது சாதாரண கொலை இல்ல. மொத்தம் மூணு மர்டர்ஸ் ஒரே பேட்டர்ன்ல பண்ணியிருக்கான்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthick. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறது நம்ம vera level cinema சேனலோட சினிமா விமர்சனம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வர இருக்கிற இந்திரா படத்தோட விமர்சனம். இந்திரா இந்திரா அப்படிங்கிற டைட்டில் பார்த்தோன்னா ஏதோ பெண்கள் சம்மந்தப்பட்ட படமாக இருக்கும். ஏன்னா இந்திராங்கிற பேர் வந்து ஒரு புரட்சிகரமான ஒரு பெயர், பெண் பெயர் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு போனோம்னா இந்திரன், இந்திரகுமாரன் அந்த மீனிங்கில் ஹீரோவுக்கு இந்திரா அப்படின்னு பேர் வச்சிருக்கிறாங்க. அவர் ஒரு போலீஸ் ஆஃபீஸர், வேற யாரும் இல்லை, நம்ம வசந்த் ரவி. அவர் சதா சர்வ காலமும் குடிச்சிட்டு இருக்கிற ஒரு police officer, police inspector, Thiruvanmiyur, Chennai Thiruvanmiyur பகுதி இன்ஸ்பெக்டராக இருக்கார். ஒரு நாள் ஜீப் எடுத்துகிட்டு போய், போலீஸ் ஜீப் எடுத்துகிட்டு போய் செவுத்துல மோதி, சென்டர் மீடியன் மாதிரி ஒரு செவுத்துல மோதி ஆக்சிடென்ட் பண்ணி போலீஸ் துறையிலேருந்து சஸ்பெண்ட் செய்யப்பட்டு வைக்கப்பட்டிருக்கிறாரு. அதில் இன்னும் அதிகமாக குடிக்க ஆரம்பிக்கிறாரு. அவருடைய காதல் மனைவி கதாநாயகி கயல், கயல்னா அவங்க பேர் வந்து மெஹரின் பிரசதா. உண்மையாக அருமையான ஒரு அழகி. அவரை வந்து காதல் மனைவியாக வச்சுருக்கிறாங்க. இவருக்கு வந்து ஜோடியாக சேர்த்துருக்குறாங்க. அந்த மனைவிக்காவது குடுக்க குடிக்காமல் இருக்கலாம், ஆனால் குடிக்கிறாரு, சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறாரு. இப்போது மனைவி வந்து இல்லை நான் உங்களுக்காக கோயிலெலாம் போயிட்டு வரேன் அப்படின்னு ரொம்ப பேசிக்க மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்குள்ளாரையே இந்த வேலையை இவர் இப்படி குடிச்சு குடிச்சு இழந்ததில் ஒரு வருத்தத்தில் இருக்கிறாங்க. ஆனாலும் கல்லானாலும் கணவன், புல்லானாலும் புருஷனுங்கிற மாதிரி, ஃபுல்லாக குடித்தாலும் புருஷங்கிற மாதிரி இவர் மேலே ஒரு பதிபக்தி இருக்குது. போய் கோயிலுக்கெல்லாம் போய் வேண்டிட்டு வராங்க. இந்த நிலையில் இன்னொரு பக்கம் கொலை கொலை கொலை, இந்த கேஸெல்லாம் துப்பு துலக்கிறதுக்கு நம்ம கல்யாண் குமார், டான்ஸ் மாஸ்டர் கல்யாண் குமார் வந்து களமிறங்குறாரு. அவர் தான் இப்போ திருவான்மியூர் திருவான்மியூர் இன்ஸ்பெக்டராக இருக்கிறாரு நம்ம வசந்த் ரவி இருந்த இடத்துல. அப்போது இந்த கொலையெல்லாம் யார் பண்ணுறா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயிலர் சுனில் தாங்க, தெலுங்கு நடிகர். ஜெயிலர் படத்தில் உங்களுக்கு தமன்னா கூட அந்த ஆட்டம் போட்டார் இல்லைங்களா, அவர் தான். ஏன் கொல்றார் அப்படின்னா அவர் ஒரு சைக்கோ மனநிலை படைத்தவர். அவரை யாராவது கோவப்படுத்துனா அவங்கள கொண்டு போட்டுருவார். அந்த ஸ்பாட்லேயே கொண்டு போடுறாரா, கொஞ்ச நேரம் கழிச்சு வஞ்சன் வச்சு கொண்டு போடுறாராங்கிறதெல்லாம் நீங்கள் படம் பார்த்து தெரிஞ்சுங்க. தேட்டரில் ரெண்டு ஜோடி இருக்கும், இம்சையை கொடுத்துட்டு இருக்கும் படம் பார்க்க விடாமல். அதில் அந்த விலைமாது கிளம்பி போயிடுவா, கூட இருந்தவனை தேட்டர் பாத்ரூம்லேயே வச்சு கொண்டுவார். அதுக்கப்புறம் ஒரு லேடியை வந்து கொண்டு போடுவார். அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல இன்னொரு கேரக்டரை, அதாவது குடிக்கிற இடத்துல வந்து மதுக்கூடத்தில் வந்து இவரை வந்து ஏமாற்றி சரக்கு வாங்கிட்டு வரேன்னு ஐநூறுரூவா சரு பேரர் மாதிரி வாங்கிட்டு போயிடுவான். அவனை கண்டுபிடிச்சி அவனை தீர்த்து கட்டுவார். இப்படி இவர் வந்து கோவப்படுத்துனா கொலை பண்ணுவார், அப்படி ஒரு கேரக்டர். இப்போது அது அவர் வந்து ஒரு ஒரு லெஃப்ட் ஹேண்டு கையை வெட்டிடுவார் மணிக்கட்டோட. அவரோட கொடை அடைய அடையாளம், கொலை அடையாளம். இதை கண்டுபிடிக்க போலீஸ் துறை படாத பாடுபட்டுட்டு இருக்கு. இப்போது நம்ம போலீஸ் இன்ஸ்பெக்டர் வீட்டிலேயே அவருடைய மனைவி கொலை செய்யப்படுறா. அதே பாணியில் பூட்டிக்கிட்டு வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க ஹஸ்பண்டும் ஒய்ஃபும். எப்பட்றா உள்ளே வந்து இந்த சைக்கோ கொலையாளி கொன்னா அப்படிங்கிறத யார் முதல்ல கொன்னதுங்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. நமக்கு தெரியும், படம் பார்க்குற நமக்கு ஜெயிலர் சுனில் தான் கொன்னுட்டு இருக்காருன்ட்டு. அங்கே இந்த பெண்மணி எப்படா பூட்டிருந்த வீட்டுக்குள்ளார இவருக்கும் அந்த பெண்மணிக்கு என்ன சம்மந்தம் நம்ம குழம்புறப்போ இவரை லாக்கப் கொண்டு வந்துடுறாங்க. அதுவும் கரண்ட்டில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக இருக்கிற கல்யாண்குமார் கண்டுபிடிக்கல, நம்ம வசந்த் ரவி இத்தனைக்கும் அவர் வந்து திடீர்னு அவருக்கு பார்வையும் பறி போயிடுது. வேலை மட்டும் இல்லை, பார்வையும் பறி போயிடுது. அந்த நிலையிலையும் குற்றவாளியை தன் நண்பர் ராஜ்குமார் இவங்களோட உதவியோட, போலீஸ் ஆஃபீஸர் கஜராஜ் இவங்களோட உதவியோட கண்டுபிடிச்சி போலீஸ் முன்னாடி, சட்டத்தின் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துறாப்புல, போலீஸ் முன்னாடி நிறுத்துறாப்புல. அவங்க சட்டத்துக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு, அதாவது நீதிமன்றத்துக்கு தூக்கிட்டு போகிறதுக்கு முன்னாடி, ஏய் இவங்கெல்லாம் நீ தானே கொன்ன அப்படின்னா, நான் இருபத்தெட்டு கொலை பண்ணியிருக்கேன், ஆனால் இதில் இந்த பெண்மணியை நான் கொல்ல, நான் ஸ்கூல் படிக்கிறப்பலேருந்து கொலை பண்ணுறது என்னுடைய ஹேபி ஆயிடுச்சு, என்னை யாராவது எதிர்த்தா கோவப்படுத்தினா கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. நமக்கு பகீருங்குது. ஆனால் வசந்த் ரவியோட மனைவியை தான் கொல்லங்கிறார். அப்போ யாரு கொன்ன? நமக்கு ஒட்டுமொத்த சந்தேக பார்வையும் வசந்த் ரவி மேலேயே விழுகுது. ஏன்னா இருபத்தி நாலு மணி நேரம் குடிச்சிட்டு போதையை ஏற்றிட்டு திரியிற ஆசாமி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அங்கே தாங்க ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, ட்விஸ்ட்டு மேலே ட்விஸ்ட்டு, யார் கொன்னா எதுக்கு கொன்னாங்க அப்படின்ற விஷயம் வெளிப்படுறப்போ நமக்கு இன்னும் எதிர்பாராத திருப்பங்கள் வேற லெவலில் இருக்குது. கிளைமாக்ஸில் தப்பு பண்ணவன் தண்டனைக்கு உட்பட்டே ஆவான் அப்படிங்கிற டைட்டில் கார்டோட படம் முடியுது. கூடவே இந்த கொலைகளுக்கெல்லாம் ஜெயிலர் சுனில் மட்டும்தான் காரணமா, இல்லை வேற யாருமா, அது யாரு, அது வசந்த் ரவியா அப்படிங்கிறதுக்கெல்லாம் விடையும் கிடைக்குது. அதுதாங்க அந்த படத்தோட ஹைலைட்டு. நம்ம யூகிக்கவே முடியாத கதையாக இருக்குது. எனக்கு வசந்த் ரவிட்ட என்னென்னா, அவர் அப்பையிலேருந்து தரமணியிலேருந்து பல படங்கள், இது ஏழாவது படமா என்னமோ சொன்னார். எல்லா படத்தோட கதையிலுமே அவர் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரக்டரு, அந்த கதையை நம்மளால் அவ்வளோ எளிதில் யூகிக்கவே முடியாது. அதில் இது ரொம்பவே, நான்லாம் முப்பது முப்பத்தோரு வருஷமாக படம் பார்த்து ரிவ்யூ சொல்கிறது, ரிவ்யூ எழுதுறது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வரைக்கும், இப்போ ரிவ்யூ பேசுகிறது ஆகிப்போச்சு. இப்படி தான் இருக்கிறேன். ஆனால் என்னாலேயே எல்லா படத்து கதையும் கிட்டத்தட்ட தொண்ணூத்தொம்பது சதவீதம் பட கதையை நான் கண்டுபிடிச்சிருவேன். இதுதான் அடுத்து நடக்கும், இதுதான் நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த படத்து கதையை நம்மளால், அதுவும் வசந்த் ரவி நடிக்கிற படங்கள் கதையை நம்மளால் கண்டுபிடிக்கவே முடிய மாட்டேங்குது. அந்த விதத்தில் அவர் கதையை கேட்க, கதையை தேர்வு செய்ய என்ன அளவுகோல் வச்சுருக்காரு, அதுதான் அவருடைய வெற்றியினுடைய இலக்க, வெற்றியினுடைய ரகசியமாங்கிறது கூட எனக்கு புரியல.
அதை நான் கேட்டும் கேட்டேன் அந்த ப்ரெஸ் மீட்டில். அந்த அளவுக்கு அருமையாக அந்த செகண்ட் ஹாஃப் நம்மளால் யூகிக்கவே முடியாது. இந்த படத்துக்கு பரிசு கூட அறிவிக்கலாம் அந்த தயாரிப்பாளர் சைடில். யாராவது இந்த படத்தோட கதை இதற்கு பிறகு என்ன அப்படின்னு கண்டுபிடிச்சி சொன்னீங்கன்னா உங்களுக்கு பரிசு அப்படின்ட்டு சொன்னால் இந்த படம் வந்து இன்னும் பப்ளிசிட்டியும் கூடுதலாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும். உண்மையாகவே அருமையான ஒரு எதிர்பாராத ட்விஸ்ட்டு, எதிர்பாராத ட்விஸ்ட்டு கிளைமாக்ஸ் அப்படின்னு போகுது. உண்மையாக இதில் நடிச்சிருக்கிற வசந்த் ரவி, அது என்ன ட்விஸ்ட்டுங்கிறத நீங்களும் ஸ்க்ரீனை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்ம சொன்னால் சஸ்பென்ஸ் போயிடும். வசந்த் ரவி இந்திரா அப்படிங்கிற கேரக்டரில் வாழ்ந்து மடிந்து வாழ்ந்திருக்கிறார் அப்படி தான் சொல்லணும். ஆமாம், அதுலேயே செத்து சுண்ணாம்பாயி வாழ்ந்திருக்கிறாருங்க. ஏன்னா ஒரு ட்ரக் அடிக்ட்டு, அதாவது மது போதைக்கு அடிமையாகிற கேரக்டர் அருமையாக பண்ணியிருக்கிறாரு. சுனில் அபிமன்யு கேரக்டரில் அசத்தலாக படத்தில் முன்பாதியை என்டர்டைன்மெண்ட்டாக கொண்டு போகிறது சுனில் தான். கொலை பண்ணுறாரு, ஆனால் ரசிகர்களை கொல்ல அருமையாக இருக்குது அவரோட போர்ஷன்லாம். ஜெயிலருக்கு அப்புறம் இதில் புஷ்பாவிலையும் நம்ம பார்த்துருக்கோம் அவரை, இதில் பிரமாதம். மெஹ்ரீன் பிர்சாதா உண்மையாக அந்த பொன்மணி வந்து ரெண்டு மூணு படத்தில் நம்ம பார்த்துருக்குறோம். கயலா இதில் கொஞ்ச நேரமே வர்றாங்க. இந்திரான்னு பெண்ணோட பேரை வச்சுட்டு படத்துக்கு இந்திரன் சொல்கிறாங்க அவங்க. நான் இந்திராங்கிறது நமக்கு பெண்கள் பேர் தான் டக்குன்னு ஆகணும். இந்திரகுமாரன், இந்திரகுமார், இந்திரன் அப்படின்னு தான் நம்ம ஆண் பாலாக நினைப்போம் இல்லைங்களா. இந்திரான்னு பெண்பால் பேரை வச்சுட்டு படத்தில் வந்து கொஞ்ச நேரம் தான் ஹீரோயின் வராங்க, காணாமல் போயிடறாங்க. அதுமாதிரி அனிகா சுரேந்திரன் நம்ம விஸ்வாசம் படத்தில் அதிலெல்லாம் வந்து விஸ்வாசமாக விவேகமாக நம்ம அஜித் அல்டிமேட் ஸ்டார் அஜித்தோட படத்தில் வருவாங்க அவருடைய மகளா. அருமையாக இதுலேயும் மதிங்கிற ஒரு கேரக்டரில் வர்றாங்க, வாழ்கிறாங்க, போகிறாங்க. அது மாதிரி கல்யாண்குமார் நாகேந்திராங்கிற கேரக்டரில் போலீஸ் ஆஃபீஸராக மிரட்டி இருக்கிறாரு. ராஜ்குமார் பல படங்களில் விஜய் சேதுபதி படத்தெல்லாம் வருவார். அருமையான ஒரு சப் இன்ஸ்பெக்டர் ரோலு. அவர் போலீஸ் பக்கமும் இருக்க முடியல, நண்பன் பக்கமும் இருக்க முடியாது, ஒரு இக்கட்டான சூழலில் மிரட்டி இருக்கிறாப்புல. இதில் வந்து இன்னும் பாய்ஸ் ராஜன், அது மாதிரி நிழல்கள் ரவி, இவங்கெல்லாமும் முக்கிய முக்கியமாக கஜராஜ் போலீஸ் ஆஃபீஸராக வர்ற கஜராஜ். அப்புறம் மது அவர் வராரு, மது பத்திரிகையாளர், புகைப்பட கலைஞர் மறைந்த ஜேவி அவருடைய மகன் மது இதில் வந்து ஒரு அருமையான ஒரு போலீஸ் ரோல் பண்ணியிருக்கிறாரு, மிரட்டி இருக்கிறாப்புல. கொஞ்ச நேரம் தான் வராங்க எல்லாரும், ஆனால் பிரமாதமாக இருக்குது. மொத்தத்தில் இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையாகவே இந்த படத்தோட இயக்குனர் சபரீஷ் நந்தா உண்மையாக மிரட்டி இருக்கிறாங்க. இப்படி ஒரு கதை, இது உண்மை சம்பவங்கிறாரு. இங்கேயே நம்ம திக்கி திணறோம் அந்த கதையை கண்டுபிடிக்க. உண்மை சம்பவத்தில் நிஜமான போலீஸ் என்ன அவஸ்தைப்பட்டிருப்பாங்க இந்த மாதிரி கொலைகளை கண்டுபிடிக்க. அதில் இப்படி ஒரு கொலை நான் பண்ணலன்னு சம்மந்தப்பட்ட கொலைகாரனே சொல்கிறப்போ உண்மையான குற்றவாளியை அவங்க எப்படி பிடிச்சிருப்பாங்க யூகிக்கவே முடியல. மிரட்டலாக இருக்குது. ஜேஎஸ்எம் மூவி எம்பரர் என்டர்டைன்மெண்ட் பேனரில் ஜாஃபர் சாதிக், இர்ஃபான் மாலிக் இருவரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. வேற லெவல் படம். உண்மையாக வேற லெவல் படமாக இருக்கிறனால தான் ட்ரைடன் ஆர்ட்ஸ் ஆர் ரவீந்திரன் இந்த படத்தை வந்து தமிழகம் எங்கும் வெளியிட்டிருக்கிறாரு, ரிலீஸ் பண்ணியிருக்கிறாரு. உண்மையாகவே பாராட்டணும். பிரபு ராகவோட ஒளிப்பதிவு, அஜ்மல் தகசின் அவருடைய மியூசிக் படத்துக்கு பக்கா பலமாக இருக்குது. பிரவீன் கே கேஎல்லோட படத்தொகுப்பையும் பெருசாக குறை சொல்கிறதுக்கு இல்லை, எடிட்டிங்கும் பக்காவாக இருக்குது. மொத்தத்தில் இந்த இந்திரா மூவி சின்ன சின்ன சில குறைகள் இருந்தாலும் நிறைகள் அந்த குறைகளை காண விடாமல் தெரிய விடாமல் பண்ணதில் இந்திரா இந்திரலோகத்து தேவதைகள் மட்டும் இல்லைங்க, இந்திரலோகத்து இந்திரனை மட்டும் இல்லைங்க, இந்திரலோகத்து இந்திரனுக்கு மேலான ரசிகர்களையும் வசீகரிக்கணும். அதுவும் கிரைம் த்ரில்லர் ரசிகர்களை கண்டிப்பாக இருக்கை நுனியில் உட்கார வச்சு உட்கார்றா குந்துரா அப்படிங்கிற அளவுக்கு இந்திரா என்டர்டைன் பண்ணணும்னு சொல்லி விடைபெறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.